உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா ஏப்ரல் மாத பலன்கள். இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துல ராகு பகவான், இப்போ சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆல்ரெடி சுக்கிர பகவான் அங்கேயே இருக்கிறாங்க, புதன் பகவான் அங்கேயே இருக்கிறாங்க. இப்போ சூரியனும் அங்கேதான் இருக்கிறாங்க. ஏப்ரல் பதினாலாம் தேதி மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேஷத்துக்கு வந்துருவாங்க. குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறாங்க. கேது பகவான் கன்னியில் இருக்கிறாங்க. அதே சமயத்துல செவ்வாய் பகவான் மேஷத்துக்கு உண்டான அதிபதி. இப்ப பேச போற ராசியும் நம்ம மேச ராசிக்கு தான் அந்த பலன் சொல்றோம். அந்த மேச ராசியுடைய அதிபதி கடகத்துல நீச்சத்துல இருக்கிறார், அதாவது பலவீனமாக இருக்கிறார். அப்ப இந்த அமைப்புகளாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்பவுமே நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கிறேன், ஒரு ராசி அப்படின்னா ஒரு லக்னமாக இருந்தாலும் அந்த ராசி லக்னத்துடைய அதிபதி நம்மளுக்கு நல்லா இருக்கணும். அப்ப அவங்க நல்லா இருந்தா தான் மற்ற விஷயங்களை நம்ம ஸ்ட்ராங்காக ஒரு உறுதியாக நின்று எதையுமே செய்ய முடியும். ஆனா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான், அவர் எப்படி இருக்கிறாரு? கடகத்துல பலவீனத்துல இருக்கிறார், நேச்சத்துல இருக்கிறார். அப்ப இப்ப ஏதாவது நம்ம செய்ய முடியுமா அப்படின்னா சில குழப்பமான சூழ்நிலை. எந்த முடிவுகளையும் எந்த முயற்சிகளையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. அப்படி அவசரப்பட்டு ஒரு காரியம் செய்கிறோம், ஒருத்தருக்கு நம்பி வாக்கு கொடுக்குறோம், ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றோம், இதுல வந்து நாம எதிர்பார்த்த லாபமோ நல்ல பேரோ கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க மேசராசிக்காரங்களே. அப்ப உங்களுடைய ராசி நாதன் ஆகப்பட்டது அந்த நேச்சத்திலே இருந்து நம்மளுக்கு வந்து நேச்சத்துக்கு உண்டான பலனையே கொடுத்துருவாரா அப்படின்னா ஒரு பத்து பதினோரு நாட்களுக்கு அவர் வந்து அந்த நேச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார்.
எப்படி அப்படின்னா, அந்த கடக ராசியை ஆளக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் மேசத்துக்கு வரும்போது, அப்ப மேசத்துல சந்திர பகவான், கடகத்துல செவ்வாய் பகவான். இது வந்து கிரக பரிவர்த்தனை. அப்ப இந்த கிரக பரிவர்த்தனையால் நேச்சபங்க ராஜயோகம். அது போக இந்த கடகத்திலிருந்து ஏழாம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது அப்ப சந்திரனுடைய பார்வை செவ்வாய் மேல படுது, அந்த செவ்வாயுடைய பார்வை சந்திரன் மேல படுது. அப்ப சந்திர மங்கள யோகம், நேச்சபங்க ராஜயோகம் ரெண்டு. இது போக ஆஹ் விருச்சகத்துல செவ்வாயுடைய வீடு. இப்ப அந்த விருச்சகத்துக்கு சந்திர பகவான் வரும்போதும் ஆஹ் செவ்வாய் பகவான் கடகத்துல இருக்கும் போதும் கிரக பரிவர்த்தனை, இதனாலையும் நேச்சபங்க ராஜயோகம். அப்ப இதனுடைய அமைப்பு பிரகாரம் ஒரு பத்து பதினோரு நாட்களாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலன் தான் கிடைக்கும். ஒன்றும் பயந்துக்கிற அளவுக்கு இல்லை. ஆனா கொஞ்சம் நிதானம் செய்து டிராவல் செய்யணும். இது போக உங்களுக்கு வந்து இப்போ மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனத்துக்கு சனி பகவான் வந்துடுறாரு. அப்ப இந்த சனி பகவான் வந்து மூணு பிரிவு, ஏழரை சனி, விரயச்சனியா வர்றாரு ஃபர்ஸ்ட் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பொங்கும் சனி, அடுத்த ரெண்டரை வருஷ காலங்கள் பொங்கும் சனி. அப்போ அவங்க வாழ்க்கையில முப்பது வயசுக்கு மேல இருந்தாங்கன்னா அது பொங்கும் சனியா வரும். அந்த பொங்கும் சனியில அவங்களுக்கு வளர்ச்சி, பூமி, சொத்து சேர்க்கை, பேர் புகழ் இதெல்லாமே கிடைக்கும். ஒரு அறுபது வயசுக்கு மேலேயும் போது மங்கு சனி, உடல் ஆரோக்கியம் இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர் பண்ணி நடந்துக்கணும், இது மாதிரி இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் உச்ச பலமா இருக்கிறாங்க. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல உச்ச பலத்தோடு இருந்து ராகுவோடு இணைந்து, புதனோடு இணைந்து, சனியோடு இணைந்து, சூரியனோடு இணைந்து நல்லா இருக்கிறார். அப்ப உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி தனாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. அப்ப அந்த இடத்துல வந்து உச்ச பலத்தோடு இருக்கிறது மேச ராசிக்காரங்களுக்கு யோகம். ஏன்னா இப்ப வந்து உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றாங்க. இந்த மாதிரி சமயத்துல உங்களுக்கு வந்து நஷ்டம் கண்டிப்பாக அடுத்தவங்களை நம்பி மோசம் போகக்கூடிய சூழ்நிலைகள். ஒரு பிஸ்னஸ்ல இப்ப ஏதாவது பண்ணலாமா, இல்லை ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, அந்த வேலையிலிருந்து நம்ம பிஸ்னஸுக்கு மாறலாமா, இல்லை இந்த வேலை சரியில்லை, இந்த வேலையை மாத்தி பார்க்கலாமா, அப்ப தொழிலை மாத்தலாமா, அப்ப அந்த தொழில நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ஒண்ணுமே ஒரு நல்ல லெவலுக்கு வர முடியுமா, இப்படிப்பட்ட யோசனைகள் இந்த சமயத்துல இந்த சனி பகவானால கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய தூண்டும். அப்ப இந்த சமயத்துலதான் நாம நிதானமாக மனசை கெட்டியாக புடிச்சிட்டு எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது செஞ்சா கரெக்டு அப்படின்னு இந்த விஷயத்த ஒரு ஒரு ட்ரிப்புக்கு பத்து டைம் யோசனை பண்ணி தான் நீங்க செய்யணும். அதே சமயத்துல இந்த மாதத்தில் நீங்கள் செய்யறதை விட அடுத்த மாசம் நம்ம பார்த்துக்கலாம். அப்ப இந்த மாசத்துல யோசனை பண்ணி வைங்க, அடுத்த மாசத்துல நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம முயற்சி பண்ணிக்கலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இப்ப எந்த முடிவெடுத்தாலும், எந்த சிந்தனைகள் வந்தாலும், எதை வந்து நீங்க செய்யலாம்னு நினைச்சாலும் கொஞ்சம் நிதானம் செய்வது நல்ல விஷயம். இது போக பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகள் இப்போ அவங்க செய்யக்கூடிய வேலையிலையோ செய்யக்கூடிய பிஸ்னஸ்லயோ அவங்க குடும்பத்திலேயோ அவங்களுடைய சுற்றுப்புற சொந்த பந்தங்கள்னாலேயோ ஏதாவது நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க, இல்லை நீங்க செய்யக்கூடிய வேலையில ஏதாவது நல்லது நடக்கணும், நம்ம சார்பா நம்ம முயற்சி பண்ணி செஞ்சிருக்கிறோம், இது நல்லது நடந்துருமா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நீங்க ஒரு பிஸ்னஸே பண்றீங்க, அந்த பிஸ்னஸ்ல சில முயற்சிகள் பண்ணி உங்களுடைய அறிவையோ உங்களுடைய திறமையோ இன்வெஸ்டா பண்ணியிருப்பீங்க, இதன் மூலியமாக நல்லது வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி அல்லாமல் குடும்ப ரீதியாக நீங்க குடும்ப தலைவியாக இருந்து அந்த குடும்ப மேன்மைக்கோ இல்லை அந்த குடும்பத்துக்கோ அந்த குடும்ப முன்னேற்றத்துக்காகவோ ஏதாவது சில விஷயங்கள் பேசி இருக்கலாம். இதுல எல்லாமே நெகட்டிவாக கொஞ்சம் விஷயங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக வருவதற்கு சூழ்நிலை இருக்குது. அப்ப இந்த பீரியட்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் நிதானமாக உங்களுடைய பேச்சுல நிதானம் தேவை. நீங்க அவசரப்பட்டு பேச்சை விட்டுறக்கூடாது, எந்த முடிவுகளையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் நிதானம் செய்து யோசனை செய்து எந்த முடிவையும் எடுப்பது நல்ல விஷயம். அதுபோக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்ப இந்த சமயத்துல படிப்பு கொஞ்சம் மந்தமா இருக்கும். படிக்கிறதுக்கு புக் எடுத்து வச்சாவே தூக்கம்தான் வரும்.
இல்லை இன்னைக்கு படிக்கிறத நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிக்கும்போது அடுத்த நாள் படிச்சுக்கலாம், இப்படி தள்ளி போடக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அப்படி தள்ளி போடாமல் எப்படி இருந்தாலும் இந்த போர்ஷனை இன்னைக்கு முடிச்சாகணும், இல்லை இந்த வாரத்துக்குள்ள முடிச்சாகணும் அப்படின்னு ஒரு டைம் டேபிள் போட்டு அந்த படிப்புல கொஞ்சம் அதிகமாக கேர் பண்ணி நீங்க படிச்சீங்கன்னா உங்க படிப்புல நீங்க சக்சஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் இப்ப நீச்சம், உங்களுக்கு ஏழரை சனியும் உருவாயிட்டு இருக்குது. இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டே வந்து இந்த ஃபெயில் அப்படின்னு வரக்கூடிய வாய்ப்புகளுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த சான்ஸ் நீங்க கொடுக்காதீங்க. அதே சமயத்துல ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கண்டிப்பா ஃபெயில் ஆக மாட்டீங்க. ஆனா இப்ப நீங்க உங்களுடைய முடிவு, உங்களுடைய முயற்சிகளும் நல்லா ஆழமா இருக்கும். புரியுதுங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல வயதானவர்கள் இப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா உடல் ரீதியாக பிணி பீடைகள் வரும், ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது வரும், மருத்துவம் பார்க்க வேண்டியது வரும். அப்போ அவங்களுடைய அனுபவம் அப்படின்னா அந்த ஏழரை சனியால் வரக்கூடிய தொந்தரவுகள் இதெல்லாமே நெருக்கும். அப்போ இது ரெண்டுமே ஃபைட் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். உங்களுடைய அனுபவமும் அந்த ஏழரை சனியால் வரக்கூடிய நெருக்கடிகளும். அப்போ இதை ஃபைட் பண்ணும்போது கொஞ்சம் நிதானமாக ஃபைட் பண்ணுங்க, விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் சாந்தமாக அமைதியாக இருங்க அப்படிங்கிறதா என்னுடைய ப்ரிடிக்ஷன். அப்போ இந்த சமயத்தில் நம்ம எந்த தெய்வத்தை நம்ம கும்பிடலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய மனசுக்கு பட்ட, அதாவது எந்த தெய்வத்தை நீங்க வந்து வேண்டி விரும்பி கும்பிட்டு இருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. அதுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் இந்த மாசத்துல உங்களுக்கு நேச்சமா இருக்கிறாங்க. அந்த தெய்வத்தை முருகப்பெருமானை ஃபர்ஸ்ட் கும்பிடுங்க. அதுபோக சனீஸ்வரன், அந்த சனி பகவானையும் சனிக்கிழமை நாள்ல கும்பிட்டு வாங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களுடைய குறைகள் கண்டிப்பாக தீரும். உங்களுடைய வளர்ச்சியுமே நல்லா இருக்கும். யாரும் எதற்கும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை இந்த சமயத்துல ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறீங்க, அதாவது ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணணும், இல்லை பிஸ்னஸை இன்வெர்ட் பண்ண இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை வேலையை மாற்றணும், இது மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஃபஸ்ட்டு பாருங்க. அப்போ அந்த ஜாதகத்தின் மூலியமாக ஏதாவது நீங்கள் மாற்றலாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.